Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். பொதுவா உங்களுக்கு ஏதாகிலும் ஒரு நல்ல தகவல் நம்ம சொல்லணும், இல்லைன்னா உங்கள்கிட்ட பேசவே கூடாது. அப்போ இந்த ஒன்பது கிரகங்களை பத்தி தொடர்ந்து நம்ம பேசிட்டு வரோம். வார பலன் பார்க்கிறோம், மாத பலன் பார்க்கிறோம், கிரக பெயர்ச்சிகள் பார்க்கிறோம். ஒரு கிரகத்தை மட்டுமே எடுத்துக்கொண்டு பேசுகின்ற போது உங்களுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த சனியை பற்றி பேசுகின்ற போது கொஞ்சம் பயம் வரும், ராகு கேதுவை பற்றி பேசுகின்ற போது கொஞ்சம் பயம் வரும். ஆனா குருவை பற்றி பேசுகின்ற போதுதான் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்பது உங்களுக்கே வரும். குரு பார்வை என்பது அத்தகைய சக்தி மிக்கது என்பது உங்களுக்கு தெரியும். சொல்லுவாங்க, குரு பார்வை வந்துடுச்சு. குரு பார்வை வந்துடுச்சுனாவே அந்த மனிதனுடைய வாழ்க்கையில அத்தனை விதமான சுபிட்சங்களும் உண்டாகும் என்பது பொதுவான விதி. அப்ப குரு பார்வை எப்பொழுது நமக்கு வரும்? இந்த கேள்வி எல்லார்ட்டுமே இருக்கும். இங்க ஒரு சின்ன தகவலை பற்றி சொல்றேன். இப்போ குரு பார்வை ஒரு ராசிக்கு கிடைக்கின்ற போது அந்த ராசினருக்கு நிச்சயமாக திருமண யோகம் நடக்கும், திருமணம் நடந்தேறும். மங்களக்காரகன் இல்லையா, பொன்னவன் மன்னவன் சொல்லக்கூடிய குரு பகவான். அவருடைய பார்வை நமக்கு வந்துட்டாவே அத்தனை விதமான சுபிட்சங்களும் நமக்கு கிடைக்கும். ஆனா பார்வை கிடைக்கணுமே, பன்னிரெண்டு ராசிக்கு எப்படி பார்வை கிடைக்கும்? அவர் பார்க்கின்ற இடங்களை பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று இடங்களைத்தான் பார்ப்பார் ஒரு இடத்தை சஞ்சரிக்கின்ற போது. அந்த மூன்று ராசினருக்கு ஒரு அமோகமான பலன்களாக இருக்கும். இன்னொரு தகவல் மட்டும் சூசகமா சொல்றேன் உங்களுக்கு. சில ஜாதகத்தை பார்க்கின்ற போது எனக்கு கொஞ்சம் உண்மையை பேசுறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கிரகங்களுக்கு காரகத்துவம் என்ன, அந்த கிரகங்கள் எந்த வீட்டில் இருந்தா எந்த விதமான பலன்களை கொடுப்பாங்க, அப்படி பார்க்கின்ற போது ஒரு ஜாதகத்தை எடுத்து புரட்டி பார்க்கின்ற போதே அது யாராக இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையை பற்றி நாம் தெரிந்து கொள்ள முடியும், ஒரு ஜோதிடரால் தெரிந்து கொள்ள முடியும். அது உண்மையை சொல்லணும். ஒரு விஷயம் என்ன, உண்மையை சொல்லணும். இதை மறைச்சிட்டா, இதை சொன்னா அவங்க கோச்சிக்குவாங்க, இல்ல வருத்தப்படுவாங்கன்னு விட்டுட்டு வச்சிங்களேன், அதுவே அவங்களுக்கு வாழ்க்கையில தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். நான் சில ஜாதகத்தை பார்க்கும்போது சில கிரகங்களை பார்ப்பேன். ஒரு கற்பு நெறி தவறக்கூடிய கிரகங்கள் சில இடத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல சஞ்சரிக்கும் போது இருக்கும். அதை நான் மேலோட்டம் மட்டும் பார்க்க மாட்டேன். நிச்சயமா அப்படி ஒரு நிலை இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு அந்த நிலை ஏற்படும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ஆனா அந்த ஜாதகருக்கு அந்த இடத்திற்கு குரு பார்வை ஏற்படுகிறதா, குரு பார்வை இருக்கிறதான்னு பார்ப்பேன்.
இப்ப குரு பார்வை அந்த இடத்துல இருந்து போச்சு வச்சுங்களேன், அந்த கிரகத்துக்கு கிடைச்சி போச்சுன்னாவே அந்த நபரால் நிச்சயமாக அந்த இடத்துக்கு போக முடியாது. எந்த இடத்துக்கு? தவறான இடத்துக்கு போக முடியாது. குரு காப்பாற்றிடுவார். அப்ப மேலோட்டமா ஜாதகத்தை பார்த்து இந்த ஜாதகம் தவறானவர், இவர் நல்லவர்னு சொல்லிடவே முடியாது. எந்த கிரகங்கள் பார்க்குது, குறிப்பா குரு பகவான் பார்வை இருக்கா என்பதுதான் எல்லாருடைய பார்வையிலும் இருக்கின்ற ஒரு தகவலா இருக்கும். சரி, இப்ப இந்த குரு பகவானை பற்றி பேசுறோம் இல்லைங்களா? மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்திடக்கூடிய ஒரு கிரகம், சுபிட்சங்களை கொடுத்திடக்கூடிய கிரகம், புத்திர பாக்கியத்தை கொடுத்திடக்கூடிய கிரகம், பதவியினை கொடுத்திடக்கூடிய கிரகம், உங்களை மண்ணால வைத்திடக்கூடியவர் குரு பகவான். திருமண யோகத்தை கொடுத்திடக்கூடியவர் குரு பகவான். செல்வத்தையும் செல்வாக்கையும் கொடுத்திடக்கூடிய குரு பகவான். அந்த குரு பகவான் இந்த மே மாதம் பதினொன்றாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மிதுன ராசிக்கு செல்கின்ற குரு எந்த ராசியினருக்கு யோகமான பலன்களை கொடுப்பார், எந்த ராசியினருக்கு எதிர்மறையான பலன்களை கொடுப்பார்? நல்லா தெரிஞ்சுக்கணும். எல்லா கிரகங்களும் சுழற்சியின் போது இப்போ இந்த நேரத்துல ஒரு ஐந்து ராசினருக்கு பலன்கள் யோகமாக கொடுத்தால் அடுத்த ராசிக்குள் செல்கின்ற போது வேறொரு ஐந்து ராசினருக்கு பலன்களை யோகமாக கொடுப்பார். இதுதான் கிரகங்களுடைய உண்மையான நிலைப்பாடு. இப்ப மிதுன ராசிக்குள் சஞ்சரிக்க போறாரு. பொதுவா குரு பகவான் ஒரு ராசினருக்கு சொல்லுகின்ற போது இரண்டாம் இடத்தில், ஐந்தாம் இடத்தில், ஏழாம் இடத்தில், ஒன்பதாம் இடத்தில், பதினொன்றாம் இடத்தில் அந்த நிலைப்பாட்டின் காரணமாக இவர்களுக்கெல்லாம் யோகம் ஏற்படும். இப்போ யாருக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்தாலும் அவருக்கு யோக பலன்களை கொடுப்பார். யாருக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்தாலும் அவருக்கு யோக பலன்களை கொடுப்பார். யாருக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரித்தாலும் அவருக்கு யோக பலன்களை கொடுப்பார். யாருக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரித்தாலும் அவருக்கு யோக பலன்களை கொடுப்பார். அதே போல் பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற ராசினருக்கு யோக பலன் கொடுப்பார். இது ஒரு ஐந்து ராசினருக்கு யோக பலன்களை ஒவ்வொரு சஞ்சாரத்தின் போதும் குரு பகவான் வழங்குவார். மிதுனத்தில் சஞ்சரிக்கின்ற குரு பகவான் யாருக்கு யோக பலன்களை கொடுப்பார்? குரு பகவானுடைய பார்வை பார்க்கின்ற போது அவருடைய ஐந்தாம் பார்வை எந்த ராசிக்கு கிடைக்கிறது என்றால் thulam ராசிக்கு கிடைக்கிறது. அப்போ thulam ராசினருக்கு மிக யோகமான பலன்களை குரு பகவான் வழங்குவார். குரு பகவான் ஐந்தாம் பார்வை thulam ராசினருக்கு. இதுவரையில் இருந்த நெருக்கடிகள் இனி thulam ராசினருக்கு இல்லாமல் போகும். அடுத்து அவருடைய ஏழாம் பார்வை யாரு கிடைக்குதுன்னா danusu ராசினருக்கு சம சப்தம பார்வையாக ஒரு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த சம சப்தம பார்வை கிடைக்கும் எல்லா ராசினருக்குமே. குறிப்பா danusu ராசி சொல்லுகின்ற போது பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய வீடு. அப்ப மிகப்பெரிய யோகமான பலன்களை danusu ராசினர் இந்த குரு பெயர்ச்சியினால் அடைய இருக்காங்க. அடுத்து குரு பகவானின் ஒன்பதாம் பார்வை எங்க கிடைக்குதுன்னா கும்பராசிக்கு. கும்பராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சோகங்கள்லாம் இருந்திருக்கும்.
பாதிப்புகள் இருந்திருக்கும், நெருக்கடி இருந்திருக்கும், குடும்பத்தில் குழப்பம் இருந்திருக்கும், செலவுகள் இருந்திருக்கும். இப்ப என்ன நடக்குதுன்னா, ராசிக்குள்ள ராகு, ராசிக்குள்ள சனி, இந்த இரண்டு நிலைப்பாடுகளால் ஒரு பயமுறுத்தல், பயம் என்பது கும்பராசிக்கு இருக்கும். இந்த நேரத்துல குருவுடைய பார்வை கும்பராசிக்கு கிடைக்கின்ற போது ராகுவால் ஏற்படுகின்ற பாதிப்புகளும் சனியால் ஏற்பட்ட பாதிப்புகளும் இனி கும்பராசினுக்கு இல்லாமல் சந்தோஷமான, தைரியமான, சுபிட்சமான நிலை கும்பராசினருக்கு இருக்கும். அடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இரண்டாம் இட சஞ்சாரம். இரண்டாம் இட சஞ்சாரம் யாருக்குன்னா ரிஷபராசினருக்கு. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார் குரு பகவான். இந்த நிலையும் ரிஷபராசினருக்கு மிகப்பெரிய யோக பலன்களை ஏற்படுத்தும். அடுத்து யோக பலன்களை அடைய இருக்கின்ற ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. ராசிக்குள்ள கேது இருக்காரு, ஏழாம் இடத்துல ராகு சனி இருக்காங்க. ஆனா அவர் சஞ்சரிக்கின்ற இடம் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம். வரவு ஒரு பக்கம் இருந்துட்டாவே போதுங்க, எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். உடம்பு சரியில்லையா, பணத்தை செலவு பண்ணி சரி பண்ணிக்க முடியும். எல்லாவற்றையும் சமாளிக்க முடியும் பணம் இருந்தா. தொழில லாபம் கிடைக்கும், எதிர்பார்த்த வருமானம் வரும், எதிர்பாராத வருமானம் வரும். அப்ப சிம்மராசினருக்கு இது ஒரு சுபிட்சமான காலமாக இருக்கும். இந்த ஐந்து ராசினருக்கு இந்த நேரத்தில் சுபிட்சமான பலன்கள் ஏற்பட போகிறது. மற்ற ஏழு ராசினருக்கு தொடர்ந்து விரிவாக பன்னிரண்டு ராசி பார்க்க போகிறோம். பார்ப்போம். நன்றி, வணக்கம்.